வயநாடு நிலச்சரிவில் வீடுகளை இழந்த நூறு பேருக்கு வீடு கட்ட ஆயிரம் ஏக்கர் நிலம் இலவசமாக வழங்கப்படும் என அறிவித்துள்ளார் பிரபல மலையாள தொழிலதிபர் பாபி செம்மனூர். இதுகுறித்த செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
வயநாடு நிலச்சரிவின் கோரத்தாண்டவத்தில் சிக்கி உயிர் பிழைத்ததே அதிர்ஷ்டம். பிழைத்தாலும் இனி வாழ வழியில்லை என்ற புலம்பல்கள்தான் திரும்பும் திசையெல்லாம் வயநாடு முழுக்கவே எதிரொலிக்கிறது. பணம் செலவழித்து பார்த்து பார்த்து ஆசை ஆசையாய் கட்டிய வீடுகள் ஒரே நிமிடத்தில் மண்ணுக்குள் புதைந்து போவதை யார்தான் தாங்கிக் கொள்ள முடியும்? நிவாரண முகாம்களை விட்டுச் சென்றால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தங்க இடம் இல்லை. இப்படிப்பட்ட சூழலில்தான் வயநாடு நிலச்சரிவில் சிக்கி வீடுகளை இழந்த நூறு பேருக்கு வீடு கட்ட ஆயிரம் ஏக்கர் பரப்பிலான நிலத்தை வழங்குவதாக அறிவித்துள்ளார் வள்ளல் பாபி செம்மனூர். செம்மனூர் நகைக்கடை நிறுவனரான பாபி செம்மனூரின் உதவி வாழ வழியின்றி தவித்த மக்களுக்கு வரப்பிரசாதம். அத்துடன் உணவு, உடை, மருத்துவ உதவி, ஆம்புலன்ஸ் போன்ற எந்த தேவையாக இருந்தாலும் உடனே தொடர்பு கொள்ளலாம் என உதவிக்கரம் நீட்டியுள்ளார். இதற்கு முன்னும் பல சமூக சேவைகள் செய்துள்ள பாபி செம்மனூரின் இரக்க குணம் ஏற்கனவே அறிந்ததே. தொழிலைப் போலவே பாபி செம்மனூரின் மனசும் தங்கம் என பொதுமக்கள் பாராட்டி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.